வாழ்த்துக்களுடன் தொடங்குகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை கோல்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்னலில் வந்து நாலாயிரத்தி முப்பத்தி நாலில் பை கொடுத்தோம், நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலில் எக்ஸிட் கொடுத்தோம். அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பிப்ஸுக்கு மேலே சிக்னல் கொடுத்துருந்தோம். நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழில் செல்லு கொடுத்தோம். அங்கேருந்து ஒரு ஐநூறு பாயிண்ட் கொடுத்துருந்தோம். எல்லாமே நடந்திருந்தது. இப்போ திங்கக்கிழமை என்ன நடக்கும்னா, மார்க்கெட்டு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு மேலே தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டிலில் பிரேக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு எழுபது அந்த ரேஞ்சுக்கு போகும். அங்கே வந்து செல் சைடு வந்து ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டில் வந்து கன்ஃபர்மேஷன் எடுத்து செல்லுக்கு போகலாம். இல்லை நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பிரேக் ஆகி தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டிலில் மேலே க்ளோஸ் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு கோல்டுடைய அடுத்த டார்கெட்டு நாலாயிரத்தி நானூறு கன்ஃபார்மாக இருக்குது. நூற்றிக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து கோல்டு வந்து பை ட்ரெண்டில் தான் இருக்குது. சப்போஸ் கோல்டு வந்து கீழே வர்றதா இருந்தால் உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு வரும். நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து இந்த ரேஞ்சு வரைக்கும் வந்து ரீடெஸ்ட்டுக்கு வேண்டி செல் சைடு வந்து கோல்டு வரும். உங்களுக்கு கீழே வந்துச்சுன்னா பை ட்ரெண்டு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபதில் ஒன்று இருக்குது, நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேயும் இருக்குது, நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து. இங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான பை ஜோன். இங்கே வந்துச்சுன்னா நீங்கள் லாங் ட்ரேடுக்கு வந்து பை பண்ணலாம், பை லிமிட் போட்டு பண்ணலாம். அது வந்து மறுபடியும் வந்து அந்த நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அங்கே வரைக்கும் கோல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது திங்கக்கிழமை என்ன நடக்கும்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பிரேக் ஆச்சுன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பிரேக் ஆச்சுன்னா நாலாயிரத்தி நானூறு லைஃப் டைம் ஹைக்கு போயிடும். கீழே இறங்குற மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து, அதிகபட்சமாக நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் கோல்டு கீழே வரும். கீழே வந்துச்சுன்னா நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறெல்லாம் வந்தால் ஸ்ட்ராங்கான ஒரு பை ஜோன் இருக்குது. தாராளமாக நீங்கள் அங்கே பை எடுக்கலாம். எடுத்துட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் நீங்கள் டார்கெட் வைக்கலாம்.